சார் வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
Welcome to Vikatan studio. நம்ம ஓப்பனிங் பெல் ஷோ நிகழ்ச்சி தினமும் காலையில் எட்டரை மணிக்கு விகடன் பிளேல ரன் ஆயிட்டு இருக்கு சார். நம்ம நேயர்களுக்கு வழக்கம் போல நிறைய சந்தேகங்கள் இருக்கு, பங்குச்சந்தை சார்ந்த, கமாடிட்டி ட்ரேடிங் சார்ந்து. அவங்களும் நம்ம வீக்லி ரவுண்ட் ஆஃப் ஷோ வந்து போடும்போது அதில் கமெண்ட்ஸ்ல வந்து அவங்க வந்து பதிவு பண்றாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம நேயர்களுக்கு சொல்றது என்னன்னா, என்ன சந்தேகம் இருக்கோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொன்னீங்கன்னா நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேங்க சார். முதல் கேள்விக்கு போகலாம் சார். அவர் என்ன சொல்லியிருக்காரு? என்னிடம் நீண்ட காலமாக ப்ளூ சிப் பங்குகள் உள்ளன. இப்போது நான் நல்ல ஈவுத்தொகை, அதாவது டிவிடெண்டை வாங்கிட்டு இருக்கேன். இப்போது நான் நல்ல ஈவுத்தொகையை கொடுக்கும், ஆனால் விலையில் மிகவும் குறைவாக மதிப்பிடும் பொதுத்துறை பங்குகளில் முதலீடு செய்ய நினைக்கிறேன். உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு.
இவருக்கு வந்து எத்தனை வயது இருக்கும்ன்றது எனக்கு தெரியாது.
ம்
பட் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு இந்த நிறைய பேர் வந்து இந்த டிவிடெண்ட் ஈல்ட் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா ரிட்டர்ன் போட்டால் எஃப்டி ரிட்டர்ன் மாதிரி அது வந்து ஸ்டெடியாக வந்துட்டு இருக்கும் அப்படின்னு ஒரு நினப்பில் வந்து அதை செய்வாங்க.
ம் சரி.
ஆல்ரெடி இவர் டிவிடெண்ட் வாங்கிட்டு தான் இருக்காரு, சிறப்பாக நல்ல டிவிடெண்ட் கொடுக்குற பங்குல தான் போகணும்.
ம் ஆமா, நல்ல டிவிடெண்ட் அவரே சொல்லியிருக்காரு.
ஸோ அதில் மாற்றிட்டு இப்போ டிவிடெண்ட் தரக்கூடிய பங்குகளை அதில் லிஸ்ட்டில் சேர்க்க போகிறாரா இருந்தால் எனக்கு ஓகே தான்.
ம்
பட் அவருடைய அந்த கேள்வியிலேருந்து நான் சொல்கிறேன், I could be totally wrong, but அவருடைய கேள்வியிலேருந்து எனக்கு புரிஞ்சது என்னென்னா, இவர் வந்து he likes to yield, நல்ல டிவிடெண்ட் ஈல்டிங் ஸ்டாக்கை வந்து அவருக்கு பிடிக்கும். அது ஸ்டெடி இன்கம் வந்து டிவிடெண்ட் மூலமாக வர வேண்டும் என்றதை நினைக்கிறாரு.
ம் ம்
ப்ளூ சிப்பில் சம்பாதிச்சிருக்காரு. இனிமே வரக்கூடிய பிஎஸ்யூ ஸ்டாக்ஸில் வந்து போட்டால் டிவிடெண்ட் வர வாய்ப்புகள் இருக்கிறது, பட் விலை ஏற்றம் வராதுன்றது அவருக்கே புரிஞ்சிருக்கு.
ம் ஆ
அது பிஎஸ்யூக்கு இருக்கக்கூடிய ஒரு டிராபேக் இருக்குது.
ஓகே.
பட் எல்லா ஸ்டாக்குமே அப்படி கிடையாது. There are lots majority of P S U stocks வந்து கொஞ்சம் ஹை டிவிடெண்ட் ஈல்டு கொடுத்தாலும் ப்ரைஸ் அப்ரிசியேஷன் வந்து பெரிய அளவில் இருக்காது.
ம்
ஸோ அவருடைய நோக்கம் டிவிடெண்டாக இருந்தால் நல்ல டிவிடெண்ட் தர ஸ்டாக்ல முதலீடு செய்யறதுல எந்த விதமான தவறு தவறுதலும் கிடையாது. But compromise on price rise வந்து இருக்க வேண்டும். அது விலை வந்து உயராது.
Super sir. Copper நம்ம சொல்லிட்டே இருக்கீங்க சார். நீங்க டெய்லி ஓப்பனிங் பெல் ஷோல கமாடிட்டி ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு.
கடந்த ஒரு மாசமா சொல்லிருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு மாசம் ரெண்டு ரெண்டு மாசம் கூட இருக்கலாம் சார்.
ஆமாம்,
அப்புறம் தான் நீங்க டச் பண்ணிட்டீங்க. காப்பர் விலை கவனிங்க, க்ரூட் ஆயில் விலை கவனிங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. ஸோ காப்பர் அக்டோபர் மந்த் வாங்கி அந்த மாசத்துல செல் பண்ணணுமா, இதுக்கு டாக்ஸ் என்ன சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இவங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, ஷேர்ஸ்லேயும் சரி கமாடிட்டிஸ்லேயும் சரி, நீங்கள் கமாடிட்டி வந்து பொதுவாக டெலிவரி எடுக்க முடியாது.
ம்
ஆமாம், ரீட்டைல் இன்வெஸ்டர் இப்போ நீங்களும் நானும் பொதுவாக ரீட்டைல் இன்வெஸ்டராக கச்சா எண்ணெயோ காப்பரெல்லாம் டெலிவரி எடுக்க போகிறது இண்டஸ்ட்ரி வச்சுருந்தா ஒழிய நம்ம வந்து அது ப்ரைஸ் அப்ரிசியேஷனுக்கு தான் ட்ரேட் பண்ணுறோம்.
ம் ம்
ஸோ ப்ரைஸ் அப்ரிசியேஷனுக்கு ட்ரேட் பண்ணும்போது அது ஸ்பெக்குலேட்டிவ் ட்ரேட் ஆகுது. அதோட கிளாசிஃபிகேஷன் டேக்ஸில் வந்து ஸ்பெக்குலேட்டிவ் பிஸ்னஸ் இன்கம்னு கிளாசிஃபைடு. இதில் வந்து நம்ம ஸ்டாக்ஸில் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுக்கு மேற்பட்டு அந்த பங்குகளை வைத்து நீங்கள் விற்றிருந்தால் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் சொல்லுவாங்க. அதை தவிர்த்து நீங்கள் நடுப்பற எப்போ விற்றாலும், ஒரு நாள் வச்சாலும் சரி, ஒரு மாதம் வச்சாலும் சரி, அக்டோபர் கான்ட்ராக்ட் வாங்கி அக்டோபர்லேயே விற்றாலும் சரி, ரோல் ஓவர் பண்ணி நவம்பரில் விற்றாலும் சரி, அது எல்லாமே வந்து ஷார்ட் டேர்ம் கெயினில் வரும். டேக்ஸ் கட்டாயம் கட்டி தான் ஆகணும். அதில் வந்து எந்த விதமான ஆப்ஷன்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
நான் கமாடிட்டி பண்ண கமாடிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கேட்டகரியில் தான் வரும். ஏன்னா நம்ம டெலிவரி எடுக்க போகிறதில்ல.
ம்
ஸோ அதில் லாங் டேர்ம் என்ற பாசிபிலிட்டி வந்து ரொம்ப குறைவு.
Okay
So hundred percent tax கிடையாது.
Okay, so mutual ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் ஐடி ஃபைல் பண்ணணுமா சார்? ஃபுல் டீடைல் ப்ளீஸ் அப்படின்னு இருக்காரு. ரொம்ப பேசிக் கொஸ்டின்.
மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும்னா ரூல் கிடையாது.
ம் ம்
இன்கம் டேக்ஸ்ன்றது பேரே வந்து இன்கம் பேஸ் பண்ணி தான் டேக்ஸ்.
ம்
அதாவது வருடத்தில் வந்து டோட்டல் இன்கம் நமக்கு எவ்வளோ வருது, வருவாய் எவ்வளோ வருதுன்றது தான் முக்கியம்.
கண்டிப்பா ம்.
ஸோ அதில் வந்து ஸ்லாப் இருக்குது.
ம்
Two and half lakhs, five lakhs, seven lakhs அப்படின்றத இப்போ நியூ ஸ்கீம், ஓல்ட் ஸ்கீம், அந்த ஸ்கீமுக்கு மேற்பட்டு நீங்கள் போயிருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும்.
ஆமா, ஸ்லாப்ஸ் இருக்கு. எஸ் ஓகே
ரெண்டாவது, மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டாக்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களா இருந்தால் it is better to file returns.
ம்
எப்போவுமே அது ஒரு அட்வான்டேஜ் தான். நீங்கள் ஃபைல் பண்ணாட்டியும் உங்களோட ஏஐஎஸ் பேன் வச்சு எல்லாமே ட்ராக் ட்ராக்கபிள் அண்ட் ட்ரேசபிள் தான். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போட்டாலும் பேன் நம்பர் இருக்குது, ஸ்டாக்ல முதலீடு செஞ்சாலும் பேன் நம்பர் தான் அடிப்படை. பேங்க் வசதிக்கும் அதுதான் அடிப்படை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பெட்டர் டு ஃபைல் ரிட்டர்ன்ஸ்.
ஓகே
அதில் வந்து எந்த விதமான நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுங்க. உங்களுக்கு டாக்ஸபிள் இன்கம் இல்லைன்னா இது எப்படியும் வந்து அங்கே காட்டும். மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஏஐஎஸ் ஸ்டேட்மெண்ட்ல வரும். டிவிடெண்ட் இவ்வளோ வந்திருக்கு, ரிட்டர்ன்ஸ் இவ்வளோ வந்திருக்குன்றது ஏஐஎஸ்ல வரும். Might as well file and go.
அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாலே ஐடி ஃபைல் பண்ணணும்னு இல்ல, பட் மியூச்சுவல் ஃபண்ட்ல அந்த ஸ்லாபுக்கு எஸ் எஸ் எஸ்
பெட்டர். இன்கம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஸ்லாபை விட அதிகமாக போகுது அப்படின்னு இருந்ததால் டெஃபினட்டாக நீங்கள் ஃபைல் பண்ணுறதே பெட்டர்.
ஓகே
ஈவன் ஆஃப்டர் அந்த டிடக்ஷன்ஸ் எல்லாம் போய் நீங்கள் வந்து ஜீரோ டேக்ஸ் நீங்கள் கட்ட வேண்டிய வந்தாலுமே நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுங்க.
ஓகே சார்
அந்த ஃபைல் பண்ணும்போது ஏஐஎஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வரும், டிவிடெண்ட் ஃப்ரம் ஷேர்ஸ் வரும், எல்லாமே காட்டும்.
ம்
பேங்க் இன்ட்ரெஸ்ட் வந்து அதில் வருது, எல்லாமே பாப்புலேட் ஆகிட்டும் வருது.
ம்
So they know everything. அது மைட் அஸ் வெல் தேவை இருந்தால் ஃபைல் பண்ணுங்க. Not because of mutual fund, because of income.
ம் Okay sir. Sir, அடுத்த கேள்வி என்னென்னா sir, can I consider my negative in stock market in income tax return? I have lost around ten K. அதாவது அவர் வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து இழந்துட்டார். ஸோ அந்த எதிர்மறை இதை வந்து நான் வந்து இதில் டேக்ஸில் வந்து இது பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. கடந்த பத்தாண்டுகளாக நான் வழக்கமான வருமானம் தாக்கல் செய்யும் குடிமகன் என்பதை நினச்சி நான் சொல் கேட்குறேன். இந்த கேள்விக்கான காரணம் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்குச் சந்தையில் நுழைந்தது. இது வரைக்குமே நான் வந்து நெகட்டிவ் ரிட்டர்னில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் லாஸ்
ம்
அப்படின்றது இருக்கு, லாங் டேர்ம் கேபிட்டல் அப்படின்றது இருக்கு.
ம்.
ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் லாஸ் வந்து நீங்கள் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம், லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ம்
இன் இயர் ரெண்டுத்துக்குமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபைல் பண்ணலாம். ஸோ ரிட்டர்ன் பாசிட்டிவ் கெயின்ஸ் இருக்குது, லாஸ் ஷார்ட் டேர்ம் இருந்ததுன்னா அதில் ஆஃப்செட் பண்ணி டிஃப்ரென்ஸுக்கு மட்டும் நீங்கள் டேக்ஸ் கட்டினா போதும்.
ம்
ரைட்டா? இப்போ லாங் டேர்மில் உங்களுக்கு லாஸ் வந்துச்சுன்னா அது வந்து only against long term gain.
Okay
Long term capital loss can be offset only against long term capital gain.
ம்.
Short term, இவர் கேட்குறது ஷார்ட் டேர்ம்.
ஆமாம் ஆமாம்
Short term can be offset against both long term and short term.
Okay
அது வந்து டெஃபினட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது
அது பத்தாயிரம் ரூபாயாக இருந்தாலும் நம்ம பண்ணிக்க முடியுமா சார்? சூப்பர்.
கெயின் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்.
என்ன நஷ்டமோ அதை நம்ம
ஆஹ் நம்ம கெயினுக்கு அகேன்ஸ்ட் தானே பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்து இருபதாயிரம் ரூபா, இல்லை ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்து இருப இருபதாயிரம் ரூபா, அதுக்கு அகேன்ஸ்டாக பத்தாயிரம் ரூபா லாஸ்.
ஆ சரி.
ஸோ நெட்டாக நீங்கள் டேக்ஸ் கட்ட போகிறது பத்தாயிரம் ரூபாய்க்கு தான்.
Okay ஆ.
Twenty minus ten.
இப்போ ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்து ஐயாயிரம் ரூபா தான்.
ம்
லாஸ் வந்து பத்தாயிரம் ரூபா வந்துச்சுன்னா டேக்ஸ் வர நெகட்டிவ் ஆகிடும். You lost money.
okay
So அதை ஆஃப்செட் பண்ணலாம்.
super sir, super sir. Sir, Trump equal to stock market, gold, bitcoin, real estate. அவர் வந்து சொல்லியிருக்கீங்க நீங்களே, அவர் ஒரு பிஸ்னஸ் ஆளுப்பா, அவர் அந்த மைண்ட் செட்ல இருந்தா யோசிப்பாரு, மற்றபடி அவர் ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம பேசியிருக்கோம். நம்ம நாகப்பன் சார் கூட உட்காந்து பேசும்போது அந்த ட்ரம்ப் டாரிஃப் ஸ்பெஷல் எபிசோட்ல பேசுனீங்க.
ஆமாம்,
ட்ரம்ப் வந்து own company invested in R and D stable coin, இது என்ன சார் ஆமா எப்படி அப்படின்னு கேட்டிருக்காரு.
அந்த நாட்டில் வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ரூல் கிடையாது.
ம்
இருந்தால் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அங்கே இருக்கக்கூடிய நிறைய பிரசிடென்ட்ஸ் வந்து பிஸ்னஸ் வச்சுட்டு தான் இருந்தாங்க, இல்லாமலே இருந்திருக்காங்க.
ம் ம்
For instance Bush family, George Bush அவங்க அப்பா பையன் ரெண்டு பேருமே வந்து இந்த ஆயில், டெக்ஸஸ் ஆயிலில் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருந்தவங்க.
ஆமா, yes,
இவர் வந்து இந்த மாதிரி real estate, Trump,
gold, bitcoin, yes, ஆமாம், ரியல் எஸ்டேட் தான்.
whatever, பெரும்பாலும் ரியல் எஸ்டேட் தானே. ட்ரம்ப் டவர்ஸ் இந்தியாவில் கூட இருக்குது, டெல்லியில் இருக்குது Trump towers.
Yes yes
So Delhi or Bombay, Trump towers இங்கே இருக்குது.
ம்
So he's a industrious person அப்படின்னு சொல்லலாம்.
ம் ஆ
ஸோ பிஸ்னஸ் மேன். ஸோ அதனால அதுக்கு வந்து அகேன்ஸ்டாக ரூல்லாம் கிடையாது.
ம்
அவருக்கு வந்து அவர் மீடியா கம்பெனிலாம் கூட வச்சிருக்காரு. ட்ரூத் சோஷியல்ன்ற social media network, social net social network site Truth Social.
ஹேண்ட்லிங்கா sir? Site, okay.
அவர் வந்து ட்விட்டர் எக்ஸ்லலாம் போட மாட்டார்.
ஆ அதில் தான்.
அவரோட ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து ட்ரூத் சோஷியலில் தான் நீங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அது வந்து அவரோடைய சொந்த கம்பெனி. அது ட்ரூத் சோஷியல் நடத்துறது ட்விட்டர் மாதிரி, எக்ஸ் மாதிரி அவரோட கம்பெனி, ட்ரம்ப் மீடியா நடத்துகிற கம்பெனி.
ஓகே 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 ம்
ஸோ அவர் பிரசிடெண்ட்டாக இருக்கார். அவரோட அறிவிப்பு வந்து ட்ரூத் சோஷியலில் வருது, not on a government
okay ah yes yes
agency site. இப்போ Press Trust of India, A N I, Associate News of India, அந்த மாதிரி சைட்டில் வராது. ட்ரூத் சோஷியலில் போய் நீங்கள் பார்க்கணும் அவர் என்ன சொல்கிறாரு, என்ன பேச. ஸோ that is allowed இல்லையா? அதனால what can we do about it? இது நம்ம டிஸ்கஸ் பண்ணி அதில் ஏதோ மாற்றங்கள் ஆக போதான்றதை கேட்டால் இல்லை.
correct.
இது business man, he is trying to do business. அதுக்கு நடுவில் அவருக்கு எவ்வளோ பெனிஃபிட்ன்றதையும் அவர் பார்த்து ஓப்பனாக பார்த்துக்கிறார். இதில் what what can we do, நம்மளால என்ன செய்ய முடியுன்றதான் I don't understand.
Thank you so much sir. நிறைய கேள்விகள், தெளிவான விளக்கங்கள். Thank you.
Thank you Karthik.